யோ மேஸ்திரியா, நீ பண்ணது உனக்கே நியாயமா இருக்கா?
ஏன் நேத்தான் காலம் ஜல்லி போட்டேன், ஜல்லி போட்டு சாக்கை சுத்தி நூலை கட்டுறேன். நான் தானே பண்றேன்.
அது இல்லையா, வெளியூர்ல இருந்து வந்த இந்திக்காரனுங்கெல்லாம் வேலை கொடுக்குற, என் உள்ளூர்காரனுங்க ஏன் வேலை கொடுக்க மாட்டியா?
ஆ ஆ யாருங்க?
டா என் மச்சானுக்குடா.
ஏய் இங்க வாடா.
யோ என்னையா வாய் பேசி வாயில் டக்குன்னு கை வைக்கிறா?
ஏ அவனா ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவனுக்கு பஞ்சாயத்து வந்துக்கிற.
அப்படி என்னய்யா பண்ண அவன்?
வாரத்துல ஏழு நாள், ஏன் ஏழு நாள்ல ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டு போடுறேன். ஆறு நாள் வேலை நாள், அதுல ரெண்டு நாள் தான் வரான், மீதி நாள் பூரா லீவ் விட்டு போடுறான். கேட்டாக்கா எனக்கு வகுத்து வலின்னு சொல்றான். சாயங்காலம் பார்த்தா ஒயின் ஷாப்ல உட்காந்துக்கிறான். அப்புறம் யார் யார் வேலை கொடுப்பாங்க இவனுக்கு? நல்லா கொடுத்தன காரணமா போன வாரம் திங்கக்கிழமை ஏன் வரலன்னு கேளு.
என்ன வரல?
ஆ பெரியப்பா செத்துட்டாரு.
ஆஹ் அவன் வேலைக்கு வந்து மூணு மாசம் தான் ஆகுது. ஆனா அவன் சொந்தக்காரன் முப்பது பேரை கொண்டுக்கிறான். புரியுதா? ராத்திரி பூரா வர வரேன்னு சொல்றான். காலையில கேட்டாக்கா யாரோ சொந்தக்காரன் செத்துட்டாங்கன்னு சொல்றான். அன்னைக்கு அது மாதிரி தான் எனக்கு அவசரமா ரெண்டாயிரம் ரூபாய் வேணும், என் பிள்ளை உடம்பு சரியில்லைன்னு சொன்னான். கொடுத்தனா இல்லையாடா?
வந்தீங்க மேஸ்திரி.
ஆஹ் அப்ப இவன் அவசரத்துக்கு ரெண்டாயிரம் வேணும் நான் கொடுக்குறேன். அப்ப ஏன் அவசரத்துக்கு வந்து வேலை செய்யணும் இல்ல? என்ன நான் ரெண்டு மாசத்துல அந்த வீட்டு சாவி கொடுக்கணும். வீட்டுக்காரங்க என்ன கேட்க மாட்டாங்க. அப்ப இவன் வேலைக்கு வரல, நான் என்ன பண்ணுவேன்? வெளியே வேலை கூட்டம் தான் வேலை செய்வேன். அதனால தான் இந்திக்காரங்களை வச்சு வேலை செய்யறேன். இவங்களை முதல்ல ஒழுங்கா இருக்க சொல்லு, அப்பதான் வெளியாள் யாரும் வரமாட்டாங்க. அன்னைக்கு அது மாதிரி தான் ஒரு நாலாம் தேதி அன்னைக்கு கடைக்கால போனா சீக்கிரம் வாடா அர்ஜென்ட் நான் சொன்னேன். யாரும் அவன் தாய் மாமனா சேர்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டான்.
அம்மா
ஏங்க நீ ஏங்க அடிக்கிறீங்க?
அந்த தாய் மாமே நாடாங்க.
அம்மா
ஏண்டா அவரை கொண்டுட்டு அவரையே பஞ்சாயத்து கூட்டாந்துக்கிறியா? ஏங்க இவன் திருந்த மாட்டாங்க. இவனை மாதிரி நிறைய பேர் சல்பட்டாக்காராக்கி குடிக்கடையே கதியேன்னு. அது வரைக்கும் இந்திக்காரங்க உள்ள வருவாங்க தான் வேலை செய்வாங்க தான். இவனை திருந்த மாட்டான். போய் திருச்சி கூட்டுவாங்க போங்க.
ஏய் ஏய் என்னையே சாவச்சில நீனு. நாளைக்கு திங்கக்கிழமை வேலைக்கு போய் நாளைக்கு போ.
மாமா நாளைக்கு சின்ன நாத்தியம்மா மாமா.
ஏய்.